உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான என் அன்பு உறவுகளே, என் சொந்த பந்தங்களே, என் தாய் தகப்பனே, என் பேர பேத்திகளே, என் சகோதர சகோதரிகளை, உங்களை தொடர்ந்து இதன் மூலமாக நான் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா நீங்கள் எனக்கு கொடுக்கக்கூடிய இந்த பேராதரவு, நீங்கள் காட்டக்கூடிய இந்த சேனல் மேல் உள்ள ஆர்வங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே நான் தெய்வ சமூகத்தில் உங்கள் அனைவருக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். நன்றியோடு ஜெபிக்கிறேன். ஏன்னா இது சின்ன ஒரு எளிமையான கர்த்தரை சார்ந்து நடக்கிற இந்த ஊழியத்திற்கு இத்தனை பேர் நீங்கள் ஆதரவு கொடுத்து இந்த ஊழியத்திற்காக தொடர்ந்து தோள் கொடுத்து கொண்டிருக்கிறீங்க. நல்ல ஒரு கமெண்ட்ஸு கூட என்ன பண்ணுறது இல்லைங்க, நம்ம பார்க்குறோம். ஆனால் தவறான எந்த ஒரு கமெண்ட்ஸ் இல்லாதபடி இந்த வார்த்தை மேலே உங்களுக்கு அதிகமான ஒரு நம்பிக்கை ஈடுபாடு இருக்கிறதை நீங்கள் காட்டக்கூடிய அந்த அன்பை நான் உணர்ந்து கொள்கிறேன். நிச்சயமாக உங்களுடைய அன்புக்கேற்ற சகோதரனாக எல்லா காரியத்திலும் நான் நடந்து கொள்வதற்கான இன்னும் அதிகமான முயற்சிகளையும் பிரயாசத்தையும் நான் எடுக்கிறேன். அல்லேலூயா. ஏன்னா வேதங்கள் இவ்விதமாக நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. சங்கீதம் 94ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் பார், யாக்கோபே தேவனை கவனிப்பார், யாக்கோபின் தேவன் கவனிப்பார் என்று சொல்லுகிறார்கள். இந்த வசனத்தை பாருங்களேன், 94 சொல்லுதுங்க, எபினேசரை இப்படி சொல்லி பாருங்க, எபினேசரை தேவன் கவனிப்பார். இப்போ நான் உங்ககிட்ட பிரசங்கம் பண்ணிட்டு ஓடிடலாம், ஆனால் என்னை ஆவியானவர் ஆழமாக டீப்பாக என்ன பண்ணுறாரு, கவனிக்கிறாரு. அப்போ அந்த கவனிக்கும் போது அவருடைய கரத்திலேருந்து ஒரு நல்ல வார்த்தைகளை அவர் என்ன பண்ணுறாருங்க, தன் பிள்ளைகளுக்கு கொடுக்க விரும்புகிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் பாருங்க, நம்மை கவனித்து பார்க்கக்கூடிய ஒரு தேவன் உண்டு. நம்ம மேலே கருணை உள்ள ஒரு தேவன் உண்டு. நம்ம மேலே இரக்கமுள்ள ஒரு தேவன் உண்டு. என் சகோதரா, இதோ நொடுங்கி போய் நொறுக்கப்பட்டு அமர்ந்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற உன்னை கவனித்து பார்க்கிறார்.
உன் சூழ்நிலையை பார்க்கிறார். வீட்டில் மனைவி மதிக்கலை, பிள்ளைகள் மதிக்கலை, வெளியே போகிற இடத்துல என்னை யாரும் ஒரு மனுஷனாகவே மதிக்கலை என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாயே, என்னை கவனிப்பார் யாருமே இல்லையே என்று உன் உள்ளான இருதயத்துடைய அழுகையின் சத்தத்தை ஒருவர் கவனித்து பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், என் மகனே, நான் உன்னை கவனிக்கிறேன். நீ போகிற பாதை சரியாக போய்கொண்டிரு. உன்னை எல்லோரும் கவனிக்கக்கூடிய ஒரு நேரத்தை நான் உனக்கு ஏற்படுத்தி கொடுப்பேன். அது உன்னுடைய 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் இது தொடங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரியே, இதோ இந்த நாட்களிலே தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் கவனித்து கொண்டிருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவர் மீதும் அவர் அளவில்லாத தன்னுடைய அன்பை ஊற்றி கொண்டிருக்கிறார். ஐயோ, என் வாழ்க்கையில் இப்படி நடந்துருச்சேன்னு சொல்லிட்டு அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறேன் அன்பு மகளே, உன் கண்ணீரை பரிசுத்தாவினர் பார்த்து கொண்டிருக்கிறார். உன் உறவுகளுக்காக, உன் தாய் தகப்பனுக்காக எல்லாவற்றையும் சகித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனதை கர்த்தர் உனக்கு கொடுத்தார்னா எதற்கு? என் மகளே, இந்த நிந்தைகள் தான் உன் வாழ்க்கையின் மகிமையின் ஆசீர்வாதங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது சாதாரணமான வாழ்க்கை அல்ல. இதை தாண்டி மேன்மையானதை நீ காணப்போகிறாய். உன்னை கவனித்து பார்த்து கொண்டிருக்கிறார். உன்னை கவனிக்கிறார் சகோதரியே, உன்னை கவனிக்கிறார் சகோதரா. உன்னுடைய நெருக்கடி, உன் சூழ்நிலைகள், உன் வேதனைகள், உன் பிரச்சனைகளை பரிசுத்த ஆவியானவர் மிகுந்த கவனத்தோடு கவனித்து பார்த்து கொண்டிருக்கிறார். யாரும் தீர்வு செய்யாத தீர்ப்பை அவர் உனக்காக செய்து கொடுப்பார். அவர் நம்முடைய தேவன், நான் ஆராதிக்கக்கூடிய தேவன். அவர் ஜீவன் உள்ளவர். சுவாச காற்றை என் மேல ஊற்றினவர். என் கண்ணீரை பார்த்தவுடன் மனம் இறங்கி வருகிறவர். மனதுருகிற ஒரு தெய்வம் அவர். மனதுருகிற ஒரு தெய்வம். அந்த தகப்பன் இந்த நாட்கள் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நேரலில் பார்க்கிற என் சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டு கர்த்தர் உன்னை பார்க்கிறாரம்மா. இதோ இந்த ஆண்டோட உன்னுடைய கண்ணீர்கள் ஒரு முற்றுப்புள்ளி வரப்போகுது. உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு மிகப்பெரிய விடுதலை வரப்போகிறது. நீ பயப்படாதே. ஆவியானவர் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களை என்னை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரும். பயப்படாதீங்க. தொடர்ந்து உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் கிருபை பாராட்டிட்டோம். ஆமென், ஆமென்.